Welcome to Happy Tamil channel friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்பான ஜிப்பு காயின்ஸ் பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த ஜிப்பு காயின் பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம என்கிரேவிங் பண்ண பாக்ஸோட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜிபு சிம்பலும் ரேக்கி நம்பர்ஸும் வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டு ஜிபு காயினோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கோல்டன் பைரட்டும் டைகர் ஐயும். அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிபு காயின் வைக்கிறதுக்காகவே ரொம்ப பிரத்யேகமாக வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா சேஃப்டிக்காக இந்த ஸ்டோன் வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஸ்டோன்ஸ், அதனால நம்ம பாக்ஸில் வச்சுருக்கும் போது ரொம்ப ஒரு பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா Golden pirate ஜிபு காயின். அதுலேயும் வந்து இந்த ஜிபு சிம்பல் இருக்குது, அதாவது ஸ்டோனுக்கு பின்னாடி ஜிபு சிம்பல் இருக்குது, ரெக்கி நம்பர்ஸும் இருக்குது. இந்த நம்பர் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே வந்து நம்பர்ஸ்க்கு வந்து மணி அட்ராக்ஷனோட தொடர்பு இருக்குது, இந்த பிரபஞ்ச சக்தியோட தொடர்பு இருக்குது. ஸோ அதுக்காக வந்து இந்த காயினில் வந்து நம்ம ரெக்கி நம்பர்ஸும் இந்த ஜிபு சிம்பலும் என்கிரேவிங் பண்ணியிருக்காங்க. இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது Golden pirate அப்படின்னு சொல்லும் போது கோல்டன்னும் போதே நம்மளுக்கு வந்து தங்கம் அப்படின்றது தெரியும். ஸோ இந்த தங்க நிறத்தில் வந்து இந்த Golden pirate இருக்கிறதால இது வந்து ரொம்ப செல்வத்தை வந்து ரொம்ப ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும். நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய தங்கம் சேர்றதுக்கு நிறையவே வந்து இது ஹெல்ப் பண்ணும். தங்கம் ஈர்க்கும் சக்தி வந்து இந்த கோல்டன் பைரட்டுக்கு ஜென்ரலாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளோட ஃபினான்ஷியல் பேலன்ஸை வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டேபிளாக கொண்டு போகும். அது மட்டும் இல்லாமல் பைரட்டை வந்து நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கூடவே வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து செல்வம் செழிப்பு எல்லாமே வந்து அது நம்மக்கிட்ட வந்து ஈர்க்கிற தன்மை அதுக்கு இருக்குது. நம்மளோட மைண்டை வந்து க்ரியேட்டிவ் மைண்டாக, இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட மைண்டை வந்து ஒரு இனோவேஷனாகவும் ஒரு க்ரியேட்டிவாகவும் மாற்றுறதுக்கு வந்து இந்த இயற்கையாகவே இந்த சில கற்களுக்கு வந்து இருக்குது. நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நவரத்ன கற்கள் நம்ம யூஸ்வலாகவே வந்து மோதிரம் போடுவோம். இதெல்லாமே செல்வ செழிப்பையும் பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காகவும் தான் நம்ம போடுறோம். இது வந்து உபரத்தினங்கள். ஸோ இதுக்கும் வந்து அந்த மாதிரி money attraction, இந்த மாதிரி மைண்ட் க்ரியேட்டிவிட்டி எல்லாமே பண்ணுறதுக்கு நிறைய சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், எந்த ஒரு ரத்தினத்துக்குமே நம்மள்கிட்ட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை இம்ப்ரூவ் பண்ணும். மெடிடேஷன், இந்த கோல்டன் பைரட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படி பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொல்லணுன்னா, நிறைய பேர் வந்து யோகா மெடிடேஷன் பண்ணுவாங்க. அதை தியானம் பண்ணும்பொழுது இந்த Golden pirate காயினை வந்து கையில் வச்சுருந்தாங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய மெடிடேஷனும் தியானமும் வந்து ரொம்ப ஆழ்நிலையாக, அதாவது வந்து ரொம்ப ஆழமாக தியானம் பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த கோல்டன் பைரட்டோட பெனிஃபிட்ஸ் வந்து இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. இந்த வீடியோவில் இந்த Golden pirate வந்து அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த சிம்பிள் தான் வந்து ஜிபு சிம்பிள். அதாவது வந்து இந்த சிம்பிள்ஸை வந்து நம்ம பார்க்கும் பொழுதே வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இது மட்டும் கிடையாது, நிறைய சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்வஸ்திக்கு, ஹோமு, இந்த மாதிரி நிறைய சிம்பிள்கே வந்து நல்ல ஒரு பவர் இருக்குது. ஏன்னா இந்த சிம்பிள்ஸை நம்ம பார்க்கும் பொழுதும் அந்த தோற்றத்தை நம்ம பார்க்கும் பொழுதும் நம்மக்கிட்ட கண்டிப்பாக வந்து money attraction க்ரியேட் ஆகும். நிச்சயமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை பண ஈர்ப்பு நிறைய வேணும்னு நினைக்கிறவங்க இந்த Golden pirate காயினை வாங்கி வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு லைஃப்பில் நல்ல ஒரு ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு கல்லை பற்றி தான் சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் சில விஷயங்களை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டைகர் ஐ, அதாவது இது பேர் வந்து டைகர் ஐ சொல்லுவோம். இதுலேயும் அதே மாதிரி ஜிபு சிம்பிளும் இருக்குது, இந்த ரேக்கி நம்பர்ஸ் இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லைஃப்பில் வந்து money attraction எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதாவது டைகர் ஐ ஜிபு காயினோட ஸ்பெசிஃபிகேஷன், அதாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைகர் ஐயோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நம்மளுக்கு நிறைய பேருக்கு வந்து நிறைய ஐடியாஸ் இருக்கும், நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் வந்து நம்மக்கிட்ட ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்காது. இந்த டைகர் ஐ வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வந்து நம்மளுக்கு நிறைய இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக வச்சுக்கும். அதாவது நம்ம ஒரு ஸ்டோன் அப்படின்னு நினைக்கிறோம், பட் அதோட பலன்கள் வந்து வேறு விதமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து கண் திருஷ்டி கிட்ட வந்து நம்மளை வந்து ரொம்பவே ப்ரொடெக்ட் பண்ணும் டைகர் ஐ. அதாவது இந்த கண் திருஷ்டியால் தான் நிறைய பேருக்கு வந்து லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேஜராக கண் திருஷ்டி, நம்மக்கிட்ட வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனும் இந்த கண் திருஷ்டியும் வராமல் வந்து இந்த டைகர் ஐ வந்து ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து ஒரு ரிலாக்ஸேஷனாக ஒரு பீஸ்ஃபுல் மைண்டாக இருக்கும் போது தான் எந்த ஒரு பிஸ்னஸையோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்த பண்ணும் பொழுது நம்ம வந்து அதை நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அதுக்கு வந்து இந்த டைகர் ஐ ஸ்டோன் வந்து ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் உங்களோட டென்ஷனை வந்து ரொம்பவே குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மைண்டை வந்து ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டையும் ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு வெற்றி பாதையை வந்து இது தொடர்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த ரெண்டு ஸ்டோனை பற்றி இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டோன் வந்து இந்த ஜிப்பு காயின் அந்த பாக்ஸோடு வந்து நீங்கள் வாங்கி வைக்கும்பொழுது இன்னும் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஏன்னா ஒரு சேஃப்டியாகவும் இருக்கும். இந்த நம்பர்ஸும் இந்த சிம்பிளுமே வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை அட்ராக்ட் பண்ணும். ஸோ இன்றைக்கி இந்த ரெண்டு ஸ்டோனை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கினேன். தொடர்ந்து Happy tamil channel பார்த்துட்டே வாங்க. நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜிப்பு காயின் வேணும் அப்படின்றவங்க நம்மளோட WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்மளோட ஆன்லைன் ஸ்டோர் www.omsaranabhavamart.com நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதை விட ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். உள்ளூர் மட்டும் இல்லை, வெளியூரில் இருக்கிறவங்களும் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள், எந்த விதமான பூஜை பொருட்கள் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் லிங்க்கில் WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தன ஆகாஷன பொருட்கள், பணவசிய பொருட்கள், பித்தளை பொருட்கள், ஸ்டாச்சூஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து எந்த இடமா இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முறையிலையும் வந்து சேரும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து நம்ம Happy tamil channel பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்த்துக்கள்.